நான் ஒயிட் சைடு வாடா தலைவரே.
சைடு வேணா. மொபைல் யாரு? மணி.
அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
சார் விஷயம் தந்தி டிவி முன்னாடி நிக்கிறாருப்பா ஒருத்தர், தெரியுதா இல்லையா? பச்சை கலர் டி ஷர்ட் போட்டுன்னு இருக்காரு.
போன் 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 யாருக்குப்பா ஃப்ரண்ட்ல? போன் எதுனா? நான் போன் ஹலோ
ஓரங்கண்ணா.
தலைவா, கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வா தலைவா.
நான் அந்த கண்ணாடி போட்டுன்னு ஒரு கொஞ்சம் ஓரம் வேணாண்ணா.
ஏய் வழிய விடுடா. பவுன்சனா பவுன்சனா பாபுண்ணா பாபு
ஏய்,
அறிவுதா கொஞ்சமாதே எல்லாரும் தான் எடுக்கணும்.
பில்லு வந்துவா
ஏ போன் போன்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கேப்டன் ஐயா vijayakanth அண்ணன் தமிழ் திரையுலகத்தில் ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர். கலை உலகத்தில் மட்டும் இல்லை, பொதுமக்கள் மத்தியில் ஒரு நல்ல மனிதர், நல்ல மனசுள்ள மனுஷன் அப்படின்னு பேர் வாங்கின ஒருத்தர், ஒரு நல்ல அரசியல்வாதி, தைரியமான அரசியல்வாதி பேர் வாங்கின ஒருத்தர். பொதுவாக வந்து ஒரு மனுஷன் நம்ம மத்தியில் இருக்கும்போது மறைஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து சாமின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த மனிதர் வந்து கேப்டன் ஐயா வந்து உயிரோடு இருக்கும்போதே பல பேர் அவரை வந்து சாமின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அவர் பண்ண விஷயங்கள் அது அப்பேற்பட்ட விஷயங்கள். இது வந்து சாதாரணமாக வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படி பண்ண காரியங்கள் கிடையாது. நீங்கள் ஒரு திரைப்படம் திருமூர்த்தின்னு ஒரு திரைப்படம், அது வந்து எல்லாம் எங்களை மாதிரி எத்தனையோ நடிகர்களுக்கு மட்டும் இல்லை, எத்தனையோ பொதுமக்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக அது அந்த அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். ஒரு திரைப்படத்தோட முதல் தலைப்புகள் வரும்போது அவர் மக்களுக்காக பண்ண சேவைகள், அவர் பண்ண எல்லா நல்ல விஷயங்கள் வந்து இப்போ காட்டியிருப்பாங்க மொதல் பக்கத்தில். அந்த மாதிரி வந்து இந்த சாமி இன்னைக்கு இந்த சாமி vijayakanth அண்ணன் வந்து திரையுலகத்துக்கு மட்டும் இல்லை, உண்மையிலே சொல்லப்போனால் அவர் கரை சேர்த்து கொண்டு வந்த அந்த நடிகர் சங்கம் மீட்டு அந்த பத்திரத்தை மீட்டுட்டு கொண்டு வந்த அந்த நடிகர் சங்கத்தில் நான் பொதுச் செயலாளராக இருக்கிறது வந்து உண்மையிலே அவரோட தைரியம், அவரோட உழைப்பு எல்லாமே வந்து ஒரு முன்னுதாரணமாக வச்சு தான் நாங்கள் வந்து செயல்பட ஆரம்பித்தோம். முதல்ல ஜெயிச்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் வந்து, அவர் அந்த பத்திரத்தை மீட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்னோட நகைகள் கூட அவ்வளோ வந்து உற்சாகமாக அவர் கண்களில் அவ்வளோ கண்ணீர் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. எல்லாமே லாக்கர்லேருந்து வெளில எடு, முதல்ல நகைகள் வெளில எடு, நான் வந்து பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி லாக்கரில் வச்சாருன்னு சொன்னாங்க. அந்த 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 நேரத்தில் இந்த நல்ல மனிதரோட சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அவர் செயல்பாடுகள் ஒரே ஒரு விஷயந்தாங்க. ஒரு விஷயம் எத்தனை வருஷம் பண்ணியிருக்காரு எனக்கு தெரியாது. ராவுத்தர் அண்ணன் ஆகட்டும், vijayakanth அண்ணன் எல்லாரும் சேர்ந்து vijayakanth அண்ணன் முக்கியமாக அவர் அலுவலகத்தில் வந்து எப்போவுமே 4 பேர் சமையல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். வரவங்க போகிறவங்க முக்கியமாக ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுற உதவி இயக்குநர்கள் வந்து காசே இல்லாமல் திண்டாடிட்டு பசி பட்னியோட வரவங்களுக்கும் அங்கிட்டு போகிறவங்க சினிமா துறையை சார்ந்தவங்களா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் கேப்டன் ஐயா ஆஃபீஸ்க்கு உள்ளே போனால் வெறும் வயத்தோட வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாள், இது ஒரு நாள் நம்ம பண்ணலாம், 2 நாள் நம்ம பண்ணி இப்போ பெருமை நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருந்தார். அதுதான் எனக்கு முன்னுதாரணமாக நான் எடுத்துக்கிட்டு அது செயல்படணும்னு எனக்கே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காரு. இது ஒரு விஷயம் வந்து எல்லா வகையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஐயாவோட தைரியம் தான் வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது அசம்பிளியில் இருந்தாலும் சரி, ஒரு நடிகராக இருந்தாலும் சரி, நடிகர் ஆக்ஷன் முதல் முதல்ல இப்போ பேசக்கூடிய நடிகர்கள் ஆக்ஷன் சார்ந்த அந்த அந்த விஷயத்தில் வந்து நான் vijayakanth அண்ணன் இடம் பெற்றாரு. அதுக்கப்புறம் வந்து பொதுப்பணியில் வந்து அவர் இடம் பெற்றாரு. மக்கள் மத்தியில் மனசில் வந்து இடம் பெற்றாரு. சாதாரண விஷயம் கிடையாது இது. வந்து நீங்கள் இப்போ இன்னொரு 5 வருஷம் கழிச்சு நீங்கள் கேளுங்க, இப்போ அந்த வயசான நான் அங்கிட்டு இப்போ ஷூட்டிங் பண்ணும்போது மதுரை அந்த பகுதியிலலாம் ஷூட்டிங் படப்பிடிப்பு பண்ணும்போது அந்த வயசானவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வாட்டி கேப்டன் ஐயா எங்கிட்ட ஷூட்டிங் நடக்கும்போது எப்படி வந்து பரிமாறுவார். எல்லாரும் சரிசமமாக பார்க்குற ஒரே மனிதர் வந்து கேப்டன் ஐயா தான். ஒரு யூனிட்ல 250 பேர் நான் இருக்காங்கன்னா நீங்கள் அவர் பேசுகிறதே அவர் அவர் ஒரு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், 250 பேருக்கும் நான் என்ன ஜூஸ் சாப்பிட்றேனோ, நான் என்ன கூல்ட்ரிங்க் சாப்பிட்றேனோ, நான் என்ன உணவு சாப்பிட்றேனோ அதுதான் எனக்கு கடைசி ஊழியர்கள் வரைக்கும் போகணும், இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது தான் நாங்கள்லாம் வந்து இன்னைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பண்ணுறதுக்கு காரணம் வந்து அவர் அன்னைக்கு பண்ணது, அது ஒரு உதாரணமாக இருக்கிறது. இன்னைக்கு அவர் மறைவுக்கு அன்னைக்கு நான் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, என்னால் வர முடியல. பட் இருந்திருந்தா அதான் ஒரே ஒரு விஷயந்தான் அவரை பார்த்து நான் சொன்னேன், என்னை மன்னிச்சிடு சாமி, அவ்வளோதான், என்னை மன்னிச்சு. அவரை வந்து நான் வேற எதுவும் சொல்ல முடியாது. நான் இருந்திருக்கணும், அவர் கூட இருந்து நான் கடைசி நேரத்தில் அவர் பார்த்துருக்கணும், அவர் காலை தொட்டிருக்கணும், முடியல என்னால். அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்க உண்மையிலே வந்து நான் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு தொண்டனா நீங்கள் சொல்லலாம், ஒரு அவரோட ரசிகனாக நீங்கள் சொல்லலாம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அந்த குடும்பத்துக்கு. இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், mentally and physically. And captain ஐயா ஆத்மா சாந்தி அடையணும். கேப்டன் ஐயா இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லை, ஆனால் என்றைக்குமே நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருப்பார். அது யார் ஒரு ரூபாய் இல்லை 100 ரூபாய் யார் வேணாலும் சமூக சேவை பண்ணலாம். அது சமூக சேவை பண்ணும்போது அவர் தான் ஞாபகம் வரும், அதுதான் உண்மை. ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் ஐயா ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் கேப்டன் ஐயா தான் ஞாபகம் வரும். ஸோ
சார், நடிகர் சங்க கட்டடத்திற்கு
திரு vijayakanth சாரோட பேர் வைக்கணும்ட்டு எல்லா இடத்துலயும் கோரிக்கை இருக்கு.
கண்டிப்பாக
பொதுச் செயலாளரா உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, கண்டிப்பாக நான் ஆல்ரெடி அது முன்னிலையில் வச்சு அது கட்டடம் வரும்போது கண்டிப்பாக அவர் பேர் இல்லை. அவர் எப்படி பேர் இல்லாமல் எம்ஜிஆர் ஐயா, vijayakanth ஐயா எல்லாம் பேர் இல்லாமல் வந்து எப்படி வந்து கட்டடம் இருக்கும்? கண்டிப்பாக இருக்கும். இல்லை, அதுக்கான பரிசீலனை கண்டிப்பாக ஐயாவோட அண்ணாவோட பேர் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அந்த இடம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதுக்கு ஒரு நாங்கள்லாம் வந்து இப்போ தான் வந்திருக்கோம். அவர் அந்த காலத்திலே வந்து அது அந்த பத்திரத்தை மீட்டு வந்து அவர் எப்படி வந்து செயல்பட்டார். ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒருத்தராக நின்று நெய்வேலியில் அந்த கூட்டம் நடத்த அந்த எல்லாரையும் கொண்டு போய் அந்த போராட்டம் பண்ணதோ இல்லை வந்து நடிகர் சங்கத்துக்காக அந்த கலை நிகழ்ச்சி பண்ணதோ, அவர் பண்ண ஒரு விஷயம், அவரோட உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு பொது சேவைக்கு வந்து இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த மனுஷன் வந்து அவரோட குடும்பத்தை விட இந்த நடிகர் சங்கத்தில் சார்ந்த அத்தனை உறுப்பினர்கள் என்னோட குடும்பம் அப்படின்னு நினச்சி இறங்கி வேலை செஞ்சார். அதுதான் கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் வந்து இது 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 ஒரு சிறிய கோரிக்கையை தான், அது கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். நாங்கள்
சார், மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி, அதே போல இசையமைப்பாளர் இளையராஜாக்கெல்லாம் விழா நடத்துறீங்க. இப்ப தேமுதிக சார்பும் அவருடைய vijayakanth ரசிகர் சார்புலையும் வந்து விழா நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க.
19ஆம் தேதி
நடிகர் சங்க சார்பில் நடத்தப்படுமா
இல்லை, 19ஆம் தேதி வந்து காமராஜ் அரங்கத்தில் நாங்கள் வந்து அவரோட அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு கூட்டமைப்பு, ஒரு கூட்டம் வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லாரும் பங்கேற்கணும். அது வந்து இப்போ அந்த நேரத்தில் வந்து சில என்ன சொல்கிறது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து சந்திக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த ஏற்பட்ட நெரிசலில் அவங்க எல்லாருக்கும் வந்து அவர் அட்லீஸ்ட் அவர் ஃபோட்டோ பார்த்து அவர் அஞ்சலி செலுத்தணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. வயசானவங்க, வீல் சேரில் இருந்தவங்கலாம். ஸோ எல்லோருக்கும் ப்ளஸ் vijayakanth அண்ணனோட ரசிகர்கள், vijayakanth அண்ணனை நேசிக்கிறவங்க, vijayakanth அண்ணனோட தொண்டர்கள் அனைத்து எல்லோருக்கும் வந்து நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். இங்கே வாங்க, இப்போ 19ஆம் தேதி அவருக்கு நாங்கள் செலுத்தக்கூடிய மரியாதை அன்றைக்கி நாங்கள் செலுத்துகிறோம்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
சார், முன்னாள் நடிகர் சிவாஜி கணேசன் மறைவிற்கு முன்னணி உள்ள நடிகர் சங்கங்கள்லாம் முன்னின்று பண்ணாங்க இறுதி மரியாதை. இப்போ உள்ள நடிகர் சங்கங்கள் பண்ணலங்கிறது பெரிய குற்றச்சாட்டாவே இருக்குது.
இல்லை, அது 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 இல்லை இல்லை குற்றச்சாட்டு வந்து நான் அதான் சொல்கிறேனே, ஒரே ஒரு விஷயம் தான், என்னை மன்னிச்சிடு சாமின்னு தான் நான் சொல்ல முடியும். பொதுச் செயலாளராக, ஒரு ரசிகனா, ஒரு தொண்டனா, ஒரு எத்தனையோ தொண்டர்கள் அவர் இருக்காரு, ஒரு தொண்டனா நான் வந்து நான் சொல்கிறேன், நான் இருந்திருக்கணும் அன்றைக்கி. நான் ஆக்சுவலாக நான் இருந்திருக்கணும். ஃப்ளைட் ஏறும்போது நாங்கள் பேசிக்கிட்ட ஒரே விஷயம் வந்து வர முடியாத சூழ்நிலை. இப்போ எங்கிட்டயாவது கேரளாவோ இல்லை வந்து கோயம்புத்தூர் அப்படி இருந்தால் உண்மையிலே இப்போ வந்து எல்லாமே நாங்கள் வந்து செஞ்சுருக்கணும். அது செய்ய முடியாத சூழ்நிலை அப்படி ஏற்பட்டுச்சு. அது எங்கள் கையில் இல்லாத ஒரு அது நான் உண்மையிலே சொன்னால் கையாளாதவனா இருந்தேன் அந்த நேரத்தில். நான் பண்ணணும்னு நான் நினச்சேன், ஆனால் முடியல. பட் அதுக்காக தான் இப்போ 19ஆம் தேதி வந்து அவருக்காக ஒரு அஞ்சலி செலுத்துகிற கூட்டமாக வந்து நாங்கள் நடிகர் சங்கம் சார்பாக செயல்படுறோம்.
சார்? இந்த பேர் வைக்கிற விவகாரத்துல சார் ஒரு கான்பிடென்ட் இல்லாம இருக்கே சார் நடிகர் சங்கத்துக்கு வந்து பேர்.
நீங்க வர முடியலனாலும்
சார் நான் இப்போ சொல்கிறேன் சார், பொதுச் செயலாளர் சொல்கிறேன், ஒரு ரசிகனாக சொல்கிறேன், நடிகர் சங்கம் உறுப்பினராக சொல்கிறேன், இதில் வந்து எதுவும் கருத்து வேறுபாடு கிடையவே கிடையாது. இது அவரோட பேர் அப்படி முன்னிலையில் வச்சா ஒட்டுமொத்த 29 பேர் வந்து ஆமாம் vijayakanth அண்ணன் பேர் வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த 3500 பேர் உறுப்பினர்கள் வந்து கண்டிப்பாக vijayakanth அண்ணன் பேர் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதில் வந்து யாருக்கும் கருத்து வேறுபாடு கிடையாது, கருத்து வேறுபாடே இருக்காது. அது வந்து ஒரு நிமிஷத்தில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. இல்லை யோசிக்கலாம், அடுத்த வாரம் அதை பற்றி பரிசீலனை பண்ணலாம் அப்படியெல்லாம் இல்லை.
இது குறித்து முறையான அறிவிப்பு எப்போது வரும்?
இப்போ
படம் வைப்பீங்களா?
இது கண்டிப்பாக வரும், கூடிய சீக்கிரம் வரும். ஏன்னா இப்போ கட்டடம் வந்து இப்போ தான் தொடங்க. ஏன்னா அந்த பூமி வந்து உண்மையிலே அவரோட உண்மையிலே சொல்கிறேன், இப்போ எத்தனை நல்ல ஆத்மாக்கள் இருக்கிற பூமியில வந்து அந்த கட்டடம் வரும்போது அவர் பேர் இல்லாமல் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக இருக்கும்.
vijayakanth அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் பரிசீலிக்க இருக்காங்க, கேட்டிருக்காங்க. நீங்க நடிகர் சங்கம் சார்பா பிரதமருக்கோ ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை கோரிக்கை கண்டிப்பாக நான் ஒன்று சொல்கிறேங்க, எனக்கு பாரத் ரத்னா கொடுக்குறாங்களோ இல்லையோ, இந்த பாரத தேசத்தில் எல்லாரும் அவருக்கு வந்து மரியாதை செலுத்துனாங்க. அவங்க மனசார, அவங்க இதயத்துலேருந்து அவரை வந்து vijayakanth அண்ணன் வந்து நான் தான் சொல்கிறேன், நீங்கள் 5 வருஷம் கழிச்சு இந்த கேள்வி கேளுங்களேன், அவருக்கு பாரத் ரத்னா வருதோ இல்லையோ 5 வருஷம் இங்கே யார்கிட்டயாவது அந்த கேள்வி கேளுங்க, vijayakanth அண்ணன் ஞாபகம் இருக்கானு, கண்டிப்பாக சாகிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நானும்.
Sir Arya sir, Arya sir, Arya sir.
ரொம்ப ஏன்னா எனக்கு captain vijayakanth ஐயா கூட பர்சனலாக பெரிய ஒரு இன்ட்ராக்ஷன் இல்லைன்னா கூட அவர் பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவர் செஞ்ச உதவிகள் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பவர் ஒரு பதவியில் இருக்கும்போது நிறைய பேர் யோசிப்பாங்க, நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுமா வேணாமா. பட் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, ரொம்ப கட்ஸியாக ரொம்ப போல்டான நிறைய டிசிஷன்ஸ் எடுத்திருக்காரு. அது வந்து ஆர்டிஸ்ட் மூலமாகவும் சினிமா மூலமாக நிறைய ஒரு சேஞ்சஸ்ஸு, நிறைய ஒரு பெனிஃபிட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இவ்வளோ மக்கள் இவ்வளோ நாளைக்கு வந்து அவரோட டெத் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப ப்ரேயர்ஸோட நிறைய பேர் வந்து இன்னும் அந்த க்ரீஃபில் இருக்காங்க. அது வந்து அவர்கிட்ட இருந்த உண்மையான ஒரு நேசம், அவர் காமிச்ச உண்மையான ஒரு அன்பு, அவர் வந்து அவர் மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் எல்லாமே தான் நான் சொல்லுவேன். So very happy, very very happy to be here today because ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு நினச்சிட்டே இருந்தேன். So but I'm finally here. I'm sure his soul rest in peace. Thank you.